ஈசனடி போற்றி, எந்தி அடி போற்றி. என்னையாளும் கவுண்டீஸ்வரர் பெருமானின் திருத்தாள்களை பணிந்து கொண்டு எல்லோருக்கும் பிறக்க இருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு THAAI TV ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வரக்கூடிய 13ஆம் தேதி முன்னிரவு 10:51 அளவிலே விஸ்வாவசு என்ற பெயருடைய புதிய வருடம் பிறக்க இருக்கின்றது. அன்றைய தினம் முன்னிரவிலே பிறப்பதனால் நாங்கள் மறுநாள் 14ஆம் தேதி சூரிய உதயத்தோடு ஐரோப்பா முதலிய நாடுகளிலே இதனை கொண்டாடுவதற்கு இருக்கின்றோம். மறுநாள் காலையிலே அல்லது வருடம் பிறப்பதற்கு முன்னதாக 3 மணி நேரமும் பின்னதாக 3 மணி நேரமும் மருத்து நீர் வைத்து ஸ்நானம் செய்து நீங்கள் உங்களது புதிய வருட கருமங்களை ஆற்றிக்கொள்ளலாம். மறுநாள் காலையிலே மருத்து நீர் வைத்து ஸ்நானம் செய்கின்றவர்கள் புதிய ஆடையாக இந்த புதிய வருடத்திலே வெள்ளை நிறமோ அல்லது சிவப்பு கரை வைத்த ஆடையினையோ தரிக்கலாம். அது மட்டுமல்லாமல் நவரத்னம் முதலிய அலங்கார பூஷணங்களை தரித்து பிள்ளையார் முதலிய தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு பெரியோர்கள் முன்னோர்கள் முதலிய வழிபாடுகளை எல்லாம் ஆற்றி இந்த புதிய வருடம் உங்களுக்கு அனைத்து நலன்களையும் வளங்களையும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நீங்கள் இந்த வருடத்தினை ஆரம்பிக்கலாம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் புதிய வருட நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.